மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் பூரி கூறுகையில், ரஷ்யா ஒட்டுமொத்த உலக நாடுகளின் கச்சா எண்ணெய் தேவையில் பத்து விழுக்காடு அளவிற்கு பங்களிக்கிறது. இதில் ரஷ்யாவிடம் இருந்து இறக்குமதி செய்வதை உலக நாடுகள் நிறுத்திவிட்டால் மீதம் தொண்ணூறு விழுக்காடு பங்களிப்பவர்களிடம் இருந்தே கச்சா எண்ணெய்யை பெற வேண்டும். இதனால் தானாகவே விலை உயரும். இதனால் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை ரூ. எட்டு முதல் ரூ. பத்து வரை உயர வாய்ப்புள்ளது என்றார். தற்போது ரஷ்யாவிடம் இருந்து அதிகளவு இறக்குமதி செய்யும் நாடுகள் இந்தியாவும் சீனாவும்தான். இந்தியா அதன் கச்சா எண்ணெய் தேவையில் எண்பத்தெட்டு விழுக்காடு இறக்குமதியையே நம்பி இருக்கிறது. ரஷ்யா அதன் ஒட்டுமொத்த கச்சா எண்ணெய் ஏற்றுமதியில் முப்பத்தெட்டு விழுக்காடு அளவிற்கு இந்தியாவுக்கு அளிக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கும் முன் அதாவது இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து தனது தேவைக்கு இரண்டு விழுக்காடு அளவிற்கு மட்டுமே கச்சா எண்ணெய்யை இறக்குமதி செய்து வந்தது. போரினால் ரஷ்யா மீதான தடைகளை பயன்படுத்திக் கொண்ட இந்தியா குறைந்த விலையில் கச்சா எண்ணெய்யை இறக்குமதி செய்ய தொடங்கியது. சமீபத்தில் இதுகுறித்து பேசிய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, உலகில் கச்சா எண்ணெய் உற்பத்தியில் முன்னணியில் இருக்கும் நாடுகளில் ஒன்று ரஷ்யா. அந்நாடு ஒருநாளுக்கு சுமார் ஒன்பது மில்லியன் பேரல்களை தயாரிக்கிறது. உலக நாடுகளில் தேவையில் பத்து விழுக்காடு அதாவது தொண்ணூற்றேழு மில்லியன் பேரல்களை ரஷ்யா ஏற்றுமதி செய்து வருகிறது. அமெரிக்காவின் இந்த தடைகளால் ரஷ்யா சந்தையில் இருந்து வெளியேறும்பட்சத்தில் எண்ணெய் விநியோகம் குறையும். இதனால் கச்சா எண்ணெய் விலை உயரலாம். ஒரு பேரல் கச்சா எண்ணெய் நூற்று முப்பது முதல் நூற்று நாற்பது அமெரிக்க டாலர் அளவிற்கு உயரலாம் என்றார். அமெரிக்கா ரஷ்யா நாடுகளுக்கு இடையேயான இந்த பிரச்னையில் இருந்து தப்பிக்க இந்தியா புதிய வழிமுறையையும் யோசித்தாக வேண்டும். இதுகுறித்து ஹர்தீப் தி பூரி கூறுகையில், முன்னர் இந்தியா இருபத்தேழு நாடுகளிடம் இருந்து கச்சா எண்ணெய்யை இறக்குமதி செய்தது. தற்போது நாற்பது நாடுகளிடம் இருந்து வாங்குகிறது. அதில் ரஷ்யாவின் பங்கே அதிகம். இந்த தடை தொடர்ந்து விநியோகச் சங்கிலியில் பாதிப்பு இருக்கும். ஒன்று அமெரிக்க உடனான ஒப்பந்தமும் தடைப்படும். மறுபுறம் கச்சா எண்ணெய் குறித்து அமெரிக்க புதிய முடிவை எடுக்கலாம். எனினும் எங்கெல்லாம் கச்சா எண்ணெய் குறைந்த விலையில் கிடைக்கிறதோ அங்கிருந்தெல்லாம் இந்தியா கச்சா எண்ணெய்யை வாங்கும் என்றார்.